Praise Jesus. Pastor John Jebaraj அவங்களுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவை பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க வெளியே வர வரைக்கும் ரொம்ப quicker than what we can think or imagine ஆண்டவர் அவரை பியூட்டிஃபுல்லாக வெளியே கொண்டு வருவார். எந்த டிசெப்ஷன், எந்த பொய், எந்த சர்ப்பத்தின் வார்த்தைகளையும் நீங்கள் நம்ப வேண்டாம். எந்த மிரட்டல்களையும் நீங்கள் நம்ப வேண்டாம். பயத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். கர்த்தர் அருமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்களேன், கடைசி சத்துரு மரணம். அவனை கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணும் வரை நீ என் வலது பாரிசத்திலே அமர்ந்துரு அப்படின்னு சொல்லி தன் மகனாகிய இயேசு கிறிஸ்துவுடன் பிதா சொல்கிறார். சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துரு ரைட் ஹேண்டில் எல்லாரும் எராடிகேட் பண்ணுற வரைக்கும். அதே மாதிரி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், பார்த்தீங்கன்னாக்கா நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவேன், உங்களுக்கு முன்னாடி இந்த சத்துருக்களை நான் துரத்துவேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அதுதான் நடந்துட்டுருக்குது. எவ்வளோ பயங்கரமான இன்ஃபார்மேஷன் லீக்கேஜ் நடந்துட்டுருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு கர்த்தர் கிருபையில் இன்னைக்கு அந்த அவருடைய வீடியோ அவர் கையில் கால் பண்ணுறேன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ண காரியமாக இருக்கலாம். இன்னுமா அவரை பற்றி அசாசினேட் பண்ணி, கேரக்டர் அசாசினேட் பண்ணி ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்கும் பொழுது, ஆனால் அந்த ஃபைல் பண்ணதை இப்போ அப்புறம் மீறி அவரை அசிங்கப்படுத்தி பேசி மீடியாவில் போட்டது, இன்னுமா அந்த குழந்தைய, புரியுதுங்களா, அந்த போக்சோ குழந்தைய, அது வந்து நிஜமாக என்னான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தைய அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த யூடியூபர்ஸ் வந்து சில காரியங்களை போட்டது இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாம் தேடுனா இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் சரி, இங்கே அமெரிக்காவில் இருந்து கொண்டே இருந்தும் சரி, அங்கே நம்ம கேஸை ஃபைல் பண்ண முடியும். இதுக்கு எல்லாமே வந்து ஒன்று வந்து அந்த வீடியோ, அந்த ஆடியோ காலை ஒரு பையன் ரெக்கார்ட் பண்ணி போட்டதுக்கு மினிமம் 3 வருஷம் சிறை தண்டனை. இன்னுமா ஒரு குழந்தைய மற்றவங்களை தூண்டக்கூடிய அளவில் தன்னுடைய பவரை காட்டிக்கணும்னு சொல்லி ஒரு யூடியூபர் இப்படியெல்லாம் வந்து ஒரு முறை, 2 முறை, 3 முறை தொட்டார். அந்த குழந்தைக்கும் விருப்பம் இருந்தது. இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி போட்டதெல்லாம் எல்லாத்தையும் கணக்கு எல்லாமே ரெக்கார்டில் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம ஆக்ஷன் எடுத்துட்ருக்குறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவனுடைய மிரட்டல்களுக்கு ஒன்றும் தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். நான் நல்லா இதை வந்து ஜபத்தில் இருந்து ஒரு ஒரு லேயராக ஒரு ஒரு லேயராக ஒரு ஒரு லேயராக கர்த்தர் காட்டுற இந்த காரியத்தை நீங்கள்லாம் இந்தியாவில இருந்து இதை ரொம்ப நாளாக பார்க்குறீங்க, சரிங்களா? ஆனால் இந்த காரியத்துக்குள்ளே ஸ்பிரிச்சுவலாக இதுக்குள்ளே என்னென்ன வெப்பன் இருக்குது, எப்படி வந்து எனிமி வந்து ஏஜென்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்கான், எப்படி டிமானிக் ஏஜென்சியும் ஒரு மானிட்டரிங் ஸ்பிரிட்டையும் சர்பன்டைனையும் விச் கிராஃப்டையும் எப்படி இதில் வந்து யூஸ் பண்ணுறான், எந்த லெவலில் யூஸ் பண்ணுறான்றதை அவரோட கூட நான் ஜபத்திலிருந்து இதை பெற்றுக்கொண்டு தீர்க்க தரிசனமாக நான் இதை சொல்கிறேன். முதலாவது நம்பர் 1, பயப்படாதீங்க, சரிங்களா? நிறைய பிள்ளைங்க வந்து அன்பில் கூட சொல்லலாம், ஐயோ நீங்கள் வீடியோ போடுறதை நிறுத்துங்க, அப்போ தான் அவருக்கு வந்து தண்டனை நீடிக்காது. யாரோ ஒரு சொன்ன புரளி, நீங்கள் வந்து போராட்டம் பண்ணிங்கன்னா அவ்வளோதான் நீடிக்கும் அப்படின்னு சொன்ன அதை வச்சு நீங்கள் ஒரு நாளும், அதாவது கிங் எசக்காயான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார்னா, முதல்ல போயிட்டு என்ன பண்ணார், எகிப்து ராஜா கிட்ட, அவர் ரொம்ப லவர் ஆஃப் கிரைஸ்ட் ஜீசஸ். ஆனால் எகிப்து ராஜா கொஞ்சம் மிரட்டினான். அப்படியா சரி இந்தா எடுத்துக்கங்கன்னு சொல்லி கோவிலில் இருந்த கோல்டு சில்வர், அதாவது ப்ரெசன்ஸ் ஆஃப் காடு, அதோடைய சில ஃபெய்த் ரீதியாக பார்க்கும்போது இதை எடுத்து கொடுத்தான். கொடுத்த உடனே இவன் என்ன பண்ணான், கொலிட்ரல் கிங் எகிப்து ராஜா போய் அசிரிய ராஜா கிட்ட சொல்லிட்டான். அந்த ஆள் கொஞ்சம் பயந்தாங்களே, கொஞ்சம் காம்ப்ரமைஸுங்க, அதனால் நீ போய் மிரட்டு அப்படின்னோடனே அசிரிய ராஜா வரான். அவன் வந்து ரப்ஷகான்னு ஒரு ஆளை கூட்டின்னு வந்து, ரப்ஷகான் என்ன பண்ணுறான், உங்கள் காடை நம்பாதீங்க, உங்கள் லீடரை நம்பாதீங்க, இதுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அதெல்லாம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா என்ன சொல்கிறான், உங்களுடைய மலத்தை நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்கிறான். எவ்வளோ அசிங்கமான ஒரு வேர்டு. அதே வேர்டில் அதே ரப்ஷகானால பிடிக்கப்பட்ட பிசாசு பிடிச்ச ஒரு யூடியூபர் அதே வார்த்தையை யாருக்கு தெரியுமா போட்டிருக்காப்புல, ஜஸ்டின் எடிபரோன்னு ஒரு ஊழியக்காரருக்கு விரோதமாக அதே பைபிள் வார்த்தையே, ரப்ஷகா சொன்ன விஷ வார்த்தை, சரிங்களா, அந்த வார்த்தையை சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. ஓகேங்களா? இது வெளியரங்கமாக தெரியுது, இது பிசாசுடைய கிரியை. ஆனால் பிசாசுக்கு இந்த அளவுக்கு இடம் கொடுத்த யாருமே உருப்பட்டதும் கிடையாது. ஓகேங்களா? பிசாசுக்கு ஊழியம் செஞ்ச யாருமே உருப்பட்டதும் கிடையாது. டிராகனுக்கு ஊழியம் செஞ்ச யாருமே உருப்பட்டதும் கிடையாது. கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்போது அவர் உங்களை உயர்த்தி மகிழ்வார், தாழ்ந்த இடத்துல இருந்து உயர்த்துவார். ஆனால் பிசாசு நீங்கள் யார் வேணாலும் பாருங்க, சந்தன கடத்தல் வீரப்பண்ணா இருக்கலாம், அது யாராக இருக்கலாம் பாருங்க, சதாம் ஹுசேனா இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரட்டாக யாருமே பார்க்க முடியாத அளவில் கொலை பண்ணும்படி அவங்க இடம் கொடுத்துருவான். அதனால் பிசாசுக்கு ஊழியம் செய்யாதிருங்க, பிசாசுக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க, உங்கள் பவரை காட்டுறதுக்காக பிசாசுக்கு ஊழியம் செய்யாதிருங்க. ஸோ நம்பர் 1, ஜனங்களே நீங்கள் என்ன பண்ணணும், பயப்படக்கூடாது. நம்பர் 1, சரிங்களா? ஐயோ இவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களை குறித்து உங்க பேர் நான் தவறாக எதுவுமே பேசலை, புரியுதுங்களா? பைபிளில் இருக்கிற காரியத்தை குறித்து கன்விக்ட் பண்ணுறது ஓகே, பெரிய ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சின்ன ஊழியக்காரங்களாலும் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் ஒருத்தவங்களோட கேரக்டர், அவங்க இப்படி பாடுறாங்க, இப்படி ஆடுறாங்க, அவங்க குடும்பம் இப்படி இருக்குது, மனைவி இப்படி இருக்காங்க, அவர் இப்படி பேசுகிறாரு, அப்படி ஆடுறாரு, இதை சொல்லி பேச கேரக்டர் அசாசினேட் பண்ண யாருக்குமே ஆண்டவர் ரைட்ஸ் கொடுக்கல. ஓகேங்களா? அது ஒன்று இருக்கட்டும். இந்த பேட்டர்னை நீங்கள் உணர்ந்துக்கணும், சரிங்களா? முதலாவது பயப்படாதீங்க. நம்பர் 1, பயப்படவே பயப்படாதீங்க. ஓகேங்களா? பயப்படாதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. இந்த பேட்டர்னை நான் நல்லா கர்த்தர் கிருபையில் அவருடைய ஆவியின் கிருபை நிமித்தம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். முதல்ல என்ன செய்கிறாங்கன்னா, கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு டீனேஜ் குரூப்பு மாதிரி இருக்குது. அதை வந்து காசு கொடுத்து கையெடு கால் எடுன்னு சொல்கிற மாதிரி ரவுடி குரூப் மாதிரி ஒரு பட்டாசு கடையில் வேலை செய்கிற மாதிரி சில குரூப்பை தேடுறாங்க. அவங்களுக்கு காசை கொடுத்து நீ போய் இந்த யூடியூப் இவர் வந்து சபையில் இப்படி டான்ஸ் ஆடுறாரு, பொய் சொல்கிறாரு, பாட்டு பாடுறாரு அப்படின்லாம் சொல்லி நீ கலெக்ட் பண்ணுன்னு சொல்லிடுறாங்க. அவனுங்க உட்காந்து என்ன பண்ணுறானுங்க, ஒரு நாளைக்கு ஒரு 5 ரூபாய் கொடுப்பாங்களா என்னமோ நம்மளுக்கு தெரியல. அந்த கூலிக்காக போயிட்டு அவங்களுடைய 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி எடுத்து எல்லா வீடியோ எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணுறாங்க. அது ஒரு குரூப்பு.
அதுக்கப்புறமா சில யூடியூபர்ஸ், இச்சைக்கிற ஆதாயத்துக்காக இருக்கக்கூடிய சில யூடியூபர்ஸு அவங்கக்கிட்ட கொடுத்து நீ அசிங்கமாக பேசிக்கிட்டே இரு, நீ அவமானப்படுத்திக்கிட்டே இருன்னு அங்கே ஒரு குரூப்பை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரிலீஜியஸ் ப்ரீச்சர்ஸ் அவங்க நல்ல ஆளுங்களோ அவங்க எப்படியோ அவங்க தேவன் மேலே அன்புல சொல்கிறாங்களோ என்னமோ அவங்க சொல்கிற குறைகள்லாம் கேதர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஓகே ஜாதி பொறாமை எல்லாத்தையும் போட்டு சில டிவி சேனல்ஸு, சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சிலதெல்லாம் இருக்குது. அவங்க காசு கொடுத்தா என்ன வேணாலும் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரசிடென்ட் டொனால்ட் ஜே ட்ரம்ப் அவங்களுடைய ஒய்ஃபு அவங்கள குறித்து எப்படியெல்லாம் வந்து ஒரு அவங்க பிக்சரை எப்படிலாம் மாடிஃபை பண்ணி அவங்க தப்பானவங்கன்னு சொல்லி காட்டி என்னெல்லாம் பண்ணாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை செஞ்சுது. ஓகேங்களா? அது அப்படியே இருக்கட்டும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை அதில் ஒரு கேஸ் மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதில் ஒரு கேஸு மாதிரி கிரியேட் பண்ணி கொடுத்த பிறகு அதுக்கப்புறமா போயிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதாவது அவங்க வாயிலேருந்து கிடைக்குமா, ஃபேமிலி இல்லாத உழுவாங்களா அப்படின்னு பார்த்து அதை எடுத்து தோண்டி எடுத்து ஒரு கேஸு மாதிரி கொடுத்துட்றாங்க. இதுக்கு நீங்கள் பயந்தாலும் சரி, திரும்பி எகிப்தியன் போனால் என்ன பண்ணுவான், அசீரியன் வருவான். அசீரியன் போனால் என்ன பண்ணுவான், ரப்ஷாகா வருவான். ரப்ஷாகா போனால் என்ன பண்ணுவான், ஒரு பிலிஸ்டியன் வருவான். பிலிஸ்டியன் போனால் என்ன பண்ணுவான், ஒரு பென்ஹடாடு வருவான். ஸோ இதனால் இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம இதுக்கு தீர்வே காண முடியாது. முதலாவது பயப்படாதீங்க. இவங்களால நம்மளோடு இருக்கிறவங்கள கர்த்தர் நம்மளோட கர்த்தர் greater is he who is living in you. ஓகேங்களா? நமக்குள் இருக்கிறவர் நம்ம வெளியில் உலகத்தில் இருக்கிறவனை விட பெரியவர். இன்னொன்று, அவர்களோடு இருப்பது மாம்ச பொய்யம், நம்மோடு இருப்பவர் கர்த்தருடைய ஆயுதங்கள், கர்த்தருடைய தேவதூதர்கள், கர்த்தர் கொடுத்த அபிஷேகம், கர்த்தரின் வார்த்தை, கர்த்தரின் சத்தம், அவருடைய கவனன்ட். சரிங்களா? ஆனால் நீங்கள் நம்பர் 1 பயப்படாதீங்க. பயப்படாதீங்க. ஆனால் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக நம்ம ரொம்ப ப்ரொடெக்ஷனுக்காக ஜெபிக்கணும். நேற்று வந்து I came across a video. அதில் இன்னொரு ஐயா ஒரு நல்ல இன்டென்ஷன்லேருந்து போட்டிருந்தாரு. அதில் இந்த யூடியூபரோ அது வக்கீலோ அது யாரோ நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு ஒரு வில்லன் மாதிரி நினப்பு, கொலகாரன் மாதிரி நினப்பு. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி மிரட்டி போட்டுக்கிட்டு தன்னுடைய சட்டத்தை கையில் எடுத்து, ஆனால் காட்ஸ் கிரேஸு அந்த ஆள் பண்ண எல்லா தப்பும் இன்றைக்கி எல்லாமே வெளியரங்கமாயிடுச்சு. எல்லாம் வந்து நான் இப்போ சொல்லலை, செஞ்சு முடிச்சுட்டு நம்ம சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து என்னாச்சுனாக்கா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரிங்களா? இப்பொழுதும் கூட இந்த பிலிஸ்டியன்ஸ் ரூபத்தில் வரக்கூடிய அசீரிய ஸ்தானாதிபதியாகிய ராப்ஷகா என்று கூடிய வாரத்தில் இந்த ஃபவுல் லாங்குவேஜ், இந்த ஒரு டர்ட்டி லாங்குவேஜ், அசிங்கப்படுத்துகிற லாங்குவேஜ் எல்லாத்தையும் எடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இயேசுவின் அவெஞ்சிங் பிளடு எங்களுக்காக பழிக்கு பழி வாங்கக்கூடிய அந்த ரத்தத்தின் வல்லமையை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம், அக்கினியை நாங்கள் கட்டவிழ்க்கிறோம். இதோ தகப்பனே ஆண்டவரே, ஒரு வழியாய் வந்தவர்கள் 7 வழியாய் புறப்பட்டு போவார்கள் என்று சொன்னீர் கர்த்தாவே. இதோ கொஞ்ச நேரம்தான் உற்று பார்த்தாயானால் சத்துரு அங்கே இல்லை, அவன் ஸ்தானத்தை உற்று பார்த்தாயானால் அவன் அங்கே இல்லை, முற்றும் அவன் சஞ்சரிக்கப்பட்டான் என்று சொன்னீர் ஆண்டவரே.
இதோ ஒரு தண்ணீர் ஆண்டவரே, எப்படி ஒரு மடை திறந்து தண்ணீர் படாரென்று வெடித்தோடுமோ அப்படியே சடனாக ஒரு அழிவை நான் பேசுகிறேன் அப்பா. இந்த பிசாசுக்கு இடம் கொடுத்து ஆண்டவரே அதோட ஏஜென்ட்டாக இருந்து கொண்டு, டிமானிக் ஏஜென்ட்டாக இருந்து கொண்டு, மானிட்டரிங் ஸ்பிரிட்டு, சாபடைசிங் ஸ்பிரிட்டு, இன்னுமாய் தகப்பனே கன்னிங் ஸ்பிரிட்டு, ஃப்ரெண்ட்லி மாதிரி ஸ்மைல் பண்ணி கூடவே ஜெபிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி தகப்பனே குழி தோண்டுகிற ஆவிகள், இன்னுமா ஆண்டவரே ரப்ஷக ஆவி தகப்பனே, மிரட்டுகிற ஆவி, கோலியாத்தின் ஆவி, இதோ இயேசு கிறிஸ்துவின் கேடகமாகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையாகிய இதோ தகப்பனே அந்த ஸ்வாடை எடுத்து கோலியாத்துடைய தலையை நாங்கள் துண்டிக்கிறோம் ஆண்டவரே. இதோ தகப்பனே அந்த ஆண்டவரே அந்த அஷ்டரோத் ஆண்டவரே ஒரு கண்ணு உடையவனாய் கை கால் உடைந்தவனாய் முடமுற்று போனவனாய் இருந்தது போல கர்த்தாவே அவனுக்கு இடம் கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் பேசுகிறோம் அப்பா. உனக்கு விரோதமாக எழும்பு எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், நான் நியாயத்தில் எழும்பு எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய் என்று சொன்னீர் ஆண்டவரே. இப்பொழுதே I refute that, I condemn that tongues, O God. I refute that condemn, I refute that tongues, O God. Whatever they created, they have nothing to do with us அப்பா. Father God, even right now Father God, ஆண்டவரே இதோ பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க மேலே உங்களுடைய ரெஸ்ட்ரைனிங் ஆர்டரை நான் போடுகிறேன் அப்பா. ஹெவன்ல இருந்து அப்பா ஒரு ப்ரொடெக்ஷனை போடுகிறேன் அப்பா. அவருடைய சாப்பாட்டில் உங்களுடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். அவர் தங்கி இருக்கிற இடமெல்லாம் உங்களுடைய தேவ தூதர்களை நான் ஸ்டேஷன் பண்ணுகிறேன் அப்பா. The angels of presencing, the angels of protection, the angels of power, the angels of might, the angels of light, the angels of wisdom, the angels of strength and might, the angels of faith, the angels of confidence, the angels of clarity, the angels of wisdom, the angels of peace. I speak அப்பா. The peace of God shall surround him அப்பா. The peace that surpasseth all the understanding shall surround him, shield him. Thank you Lord. நீதிமானை தகப்பனே இதோ ஆண்டவரே நான் இதோ காருண்யம் என்னும் கேடகத்தினால் நீ சூழ்ந்து கொள்ளுகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா சங்கீதம் 3ல சொன்னது போல உன் தேவன் எங்கே என்று அநேகர் கேட்கிறார்கள் அப்பா. ஆனாலும் கர்த்தர் மகன் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஏற்ற காலத்திலே சரியான காரியத்தை நீர் செய்வீர் தகப்பனே. இதோ அவருடைய காதுகளிலே சத்துருடைய ஆண்டவரே விழுதல் வீழ்த்துதல் கேட்கப்படும், அதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய செவிகளிலே அது கேட்கும், அவருடைய ஆண்டவரே கண்கள் அதை காணும், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளருவானப்பா தகப்பனே. கர்த்தராலே நாட்டப்பட்டவரப்பா, கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கர்த்தராலே உருவாக்கப்பட்டவர். இந்த நேரத்துல கூட கர்த்தாவே இதோ ஆண்டவரே அவருக்கு இருந்த அந்த பழைய கேஸ் அவங்க கொடுத்தது, குடும்ப குழப்பம், இதை எல்லாத்தையும் ஆண்டவரே திரட்டி வைத்துக்கொண்டு எல்லாரையும் விக்டிமைஸ் ஆக்கக்கூடிய இந்த அசீரிய ஆவிகளை நான் நிர்மூலமாக்கி போடுகிறேனப்பா ஆண்டவரே. யாரெல்லாம் அவருடைய தேவைகள், யாரெல்லாம் அவருடைய கன்சர்னோ எல்லார் மேலேயும் நான் ப்ரொடெக்ஷனை பேசுகிறேனப்பா ஆண்டவரே. கர்த்தாவே இன்னுமா இதற்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தைரியத்தை கொடுங்க தகப்பனே. காம்ப்ரமைசிங் ஸ்பிரிட்லேருந்து விடுதலையாக்குங்க தகப்பனே. டவுட் அண்ட் ஃபியரை இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய எல்லா ரப்ஷகா I bind in the name of Jesus. ஆண்டவரே கர்த்தாவே பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை கொடும், டவுட் ஃப்ரீ அனாயிண்டிங்கை கொடும், கிளாரிட்டி அனாயிண்டிங்கை கொடும், எம்போல்டனிங் பவரை கொடும் அப்பா. 4:16 ஹீப்ரூஸ்ல சொன்னபடி அப்பா, with a boldness அப்பா, by the blood of Yeshua HaMashiach we received the boldness அப்பா. So we enter into the throne of grace where we can obtain mercy and receive grace to help us in timely need அப்பா. ஸ்தோத்திரம். கிறிஸ்து எங்களுக்காக உம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே இதோ கர்த்தாவே எருசலேம் கேட்டுக்கு வெளியே சஃபர் ஆனீரப்பா. அநேகம் பிள்ளைகளை மகிமையில் ஒன்று கொண்டு வந்து சேர்க்க இப்பொழுது கூட அந்த பாஸ்டர் ப்ராஃபட் ஜஸ்டின், அது ஜஸ்டின் அவருக்கு விரோதமாக ஆண்டவரே இதே போல் ஒரு டீனேஜர்ஸ் குரூப்பும் ஒரு யூடியூப் குரூப்பும் எழுந்து அவருடைய ஊழியத்தில் என்ன செய்யலாம்னு சொல்லிடுறாங்கப்பா. அது எழுந்திருக்கும் முன்பே நான் வெட்டி போடுகிறேன், எழுந்திருக்கிற முடியாதபடி வெட்டி போடுகிறேன், நிர்மூலமாகும் வரை விட மாட்டேனப்பா, திரும்ப மாட்டேனப்பா, வெட்டி போடுகிறேனப்பா. ஊழியக்காரர்களை ஆண்டவரே கஷ்டப்படுத்தும்படி கர்த்தாவே வந்திருக்கிற ஆண்டவரே, இது போன்ற ஆண்டவரே பக்க வழியாக நுழைந்த எல்லா ஆவிகளையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே ரிபா கியந்து ரோபோஷி அந்தரை கபா இன் யெஷுவாஸ் மைட்டி நேம் ஆண்டவரே நான் சுட்டெரிக்கிறேன் அப்பா, எழுந்திருக்க முடியாதபடி எல்லா ஸ்னேக்கு இன்ஃபெஸ்டேஷன், ஸ்னேக் எக்ஸு ஆண்டவரே, அதோட ஹெட்ஷிப்பு, அதோடைய டெய்ல்ஷிப்பு எல்லாவற்றையும் துண்டு துண்டாய் நறுக்கி தகப்பனே உடைய அக்கினியில இட்டு ஆண்டவரை சாம்பலாக்குகிறேன். தேவ ஊழியக்காரர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், தேவ பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், கொடுக்கிற பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், இன்டர்செசர்ஸை நான் ஆசீர்வதிக்கிறேன், தீர்க்க தரிசிகளை நான் ஆசீர்வதிக்கிறேன், அப்போஸ்தலர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், பாஸ்டர்ஸை நான் ஆசீர்வதிக்கிறேன், பாஸ்டருடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறேன், ஊழியங்களை ஆசீர்வதிக்கிறேன், குடும்பங்களை, மனைவிகளை, பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ராஜா எல்லா காரியத்திலும் நீர் கூட இருக்கிறீரப்பா. எங்களோடு இருப்பவர் கர்த்தர், எங்களோடு இருப்பவர் ஆவியானவர் ஆண்டவரே. மாம்ச புயத்துக்கும் ஆவியின் புயத்துக்கும் வித்தியாசத்தை காட்டுவீர். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே ஏறெடுக்கிறோம். In Jesus name we pray. Amen. Thank you all. God bless you all so richly. Amen.